கிறிஸ்துக்குள் அன்பான Kaalai Kathir நிகழ்ச்சி நேயர்களே, மீண்டும் ஒரு விசை கூட இயேசுவின் இனிதான நாமத்துல உங்களோடு கூட இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள நமக்கு வருகிற வாக்குத்தத்தம் எங்க இருந்து அப்படின்னு சொன்னா, லூக்கா எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், நன்மைசெய்யுங்கள், கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள், அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும், உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளாயிருப்பீர்கள், அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மைசெய்கிறாரே. நம்ம வணங்குகிற தேவன் யாரு? நன்றி அறியாதவர்களுக்கும் தீமை செய்கிறவர்களுக்கும் என்ன செய்யறாரு? அவர் நன்மைசெய்கிறார். அவர் நம்மை சொந்த ஜனமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நாம அவரை தெய்வமாக கொண்டிருக்கிறோம். அப்ப நாம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி முன்னாடி அவர் சில காரியங்களை சொல்றாரு. அது சொல்லிட்டு அவர் சொல்றாரு, நீங்க அப்படி இருப்பீங்கன்னு சொன்னா நீங்க யாரு? பாக்கியவான்கள் அப்படின்ட்டு சொல்றாரு. ஒரு நாள் என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு சாது என்ன செஞ்சார் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய குதிரைய குதிரை மேல ஏறி போய் கொண்டிருக்கிறார். அப்படி அவர் போய் கொண்டிருக்கும் போது சாலை ஓரத்துல என்ன பார்த்தார் அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதன் விழுந்து கிடப்பதை பார்த்தாரு. அவர் பார்த்த உடனே அவர் யோசித்தாரு, இந்த மனிதன் ஏதோ தேவைப்படுது, ஏதோ அவருக்கு பிரச்சனை போல, என்ன நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய குதிரையை விட்டு இறங்குனாரு. இறங்கி அந்த படுத்திருக்கிற நபரை தொட்டு எழுப்புறாரு. ஆனா அந்த மகன் என்ன செய்யல, தன்னுடைய கண்களை திறக்கல. அப்படி கண்ணெல்லாம் திறக்கலன்னு இவருக்கு கொஞ்சம் பயமாயிடுச்சு. ஐயோ ரொம்ப நேரம் கஷ்டத்துல இருக்கிறாரு போலயே அப்படின்னு யோசித்து என்ன செய்யறாருன்னு சொன்னா, தன்னுடைய குதிரை கிட்ட போயிட்டு அவருடைய பேக்ல இருந்து என்ன செய்யறாரு, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வர்றாரு. தண்ணி எடுத்துட்டு வந்து என்ன செய்யறாருன்னா, தண்ணியை அந்த மகனுக்கு தெளித்துட்டு அப்ப அவன் முழிக்கிறான். அப்படி முழிச்சப்ப என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, அவனுக்கு அந்த தண்ணியெல்லாம் குடிக்க கொடுத்துட்டு, சரி அப்பா அவன் ரொம்ப டயர்டா இருக்கிற மாதிரி அவன் பண்றான். அவனுக்கு பார்த்தா அப்படிதான் இருந்துச்சு. அப்ப இவருக்கு ரொம்ப சாதுக்கு ரொம்ப இரக்கம் குணம் வந்து என்ன செய்யறான், சரி இந்த மகன் மகனை எப்படியாவது கொண்டு போய் கொஞ்சம் தூரத்துல எங்கேயாவது விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, தன்னுடைய குதிரை மேல அவரை ஏற்றார். அப்படி அப்படி குதிரை மேல ஏத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, அந்த மனுஷன் என்ன செஞ்சாரு, குதிரை மேல ஏத்தி விட்ட உடனே என்ன செய்யறாரு, வேகமா பறந்து ஓடிட்டார். அப்போ உதவி செய்த அந்த சாதுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. சரி பரவாயில்ல அவன் போயிட்டான் அப்படின்னு சொல்லி அவர் பொறுமையா என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, அவரு நடந்து போறாரு. அப்புறம் நடந்து தன்னுடைய வீட்டை போய் அடைஞ்சிட்டாரு. வீட்டுல போயிட்டு அப்புறம் அவர் ரெஸ்ட் எடுத்தாரு. இந்த திருடன் என்ன செஞ்சிட்டாரு, அப்பதான் அவருக்கு தெரியுது, நம்ம இவ்வளவு நேரம் யாருக்கு உதவி செஞ்சிருக்கிறோம், ஒரு திருடனுக்கு தான் உதவி பண்ணியிருக்கிறோம். அவன் நம்ம உதவி பண்ணது முதல்ல அவன் என்ன செஞ்சிட்டான், குதிரையை எடுத்துட்டு போயிட்டான். சரி மறுநாள் என்ன செய்யலாம், சரி நமக்குன்னு ஏதாவது வாங்கிக்குவோம், ஒரு குதிரையை போய் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி சந்தைக்கு போறாங்க.
சாது திருப்பி சந்தைக்கு போகும்போது என்ன ஆச்சுன்னு சொன்னா, அவர் அந்த திருடனை அங்க பாக்குறாரு. பார்த்துட்டு அந்த திருடனுக்கே தெரியாம என்ன செய்யறாரு அப்படின்னா, போய் அவனுடைய தோல்ல கையை வைக்கிறாரு. அவனுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஐயோ, இவர்கிட்ட இருந்துல குதிரை திருடிட்டு வந்தோம் நேத்து அப்படின்னு சொல்லி. அப்போ அவன் வந்து உளர ஆரம்பிக்கிறான். அவரை பார்த்த உடனே கை காலெல்லாம் நடுங்கிருச்சு. அப்போ அவர் சொன்ன, பயப்படாத, நீ எனக்கு என்ன செய்ய வேண்டாம், குதிரைய திருப்பி தர வேண்டாம் அப்படின்ட்டு சொல்றாரு. ஆனா திருப்பி தர வேண்டாம், ஆனா நீ இந்த குதிரையை எப்படி என்கிட்ட இருந்து எடுத்துன்றதை நீ என்ன செய்யாத, யார்கிட்டயும் சொல்லாத, அந்த உதவி மட்டும் நீ எனக்கு செய் அப்படின்ட்டு சொல்றாரா. ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னு சொன்னா, அப்ப அவர் சொல்றாரு, ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டப்ப அவர் சொல்றாரு, ஏன்னு சொன்னா நீ வந்து என்னை ஏமாத்தி என்ன செஞ்ச, நடிச்சு என்ன செஞ்ச, இந்த குதிரையை நீ என்னது எடுத்துட்டு வந்துட்ட. அதே போல என்ன செய்வாங்க நிறைய பேர், என்ன செய்வாங்க, உங்களை மாதிரி நிஜமாலுமே என்ன செய்வாங்க, அடிபட்டு ரோட்டு ஓரத்துல இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, அநேகர் இந்த உன் கதையை கேட்டாங்க அப்படின்னு சொன்னா என்ன செய்வாங்க, ஹெல்ப் பண்ணாம போயிருவாங்க. நிஜமாலுமே கஷ்டப்படுறவங்களுக்கு, நிஜமாலுமே உதவி தேவைப்படுறவங்க இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, அந்த உதவியை இழந்து விடுவாங்க. அதனால என்ன செய்யாத, நீ எப்படி ஏமாத்தி எடுத்துன்றது யாருக்கும் சொல்லாத, நீ இந்த குதிரையை வச்சுக்க. ஏன்னு சொன்னா இன்னும் நான் ரெண்டு நாள் வேலை செஞ்சேன் அப்படின்னு சொன்னா இன்னொரு குதிரையை நான் வாங்கிக்க முடியும். ஆனா அநேகருக்கு உதவி செய்யறதுக்கு அப்போ அந்த மகனுடைய கண்கள் இருந்து கண்ணீரா வந்துச்சான். ஐயோ நான் பெரிய தவறு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த திருடன் என்ன செஞ்சான்னா மனம் மாறினான் அப்படின்னு பண்ண. இதே போலதான் நம்முடைய காரியங்கள் நமக்கு எங்க என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு சொன்னா, சத்துருக்களை சிநேகில. எப்படி அந்த மனுஷன் அவர்கிட்ட திருடனவன்கிட்ட இவ்வளவு ஒரு நன்மையான காரியங்கள் மாதிரி சொன்னாரோ, ஏன்னா கடவுளுடைய குணாதிசயம் நன்றி இல்லாதவங்களுக்கும் துரோகிகளுக்கும் என்ன செய்யறாரு, அவர் போதுமானவராக நன்மை செய்கிற தேவனா இருக்கிறார். அவங்களும் இந்த உலகத்துல இருந்து என்ன செய்யணும், ரட்சிக்கப்படணும், அவங்களுக்கும் நித்திய ஜீவன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்யறாரு, வராரு. இந்த உலகத்துல வந்து அவர்களுக்காக மரித்த தேவன் யாருக்கு, துரோகிகளுக்கு, அவர் கூட இருந்தவங்களுக்கே. ஏன் நீங்க பாத்தீங்கன்னா யூதாஸ் அவர் கூடயே தான் இருந்தாரு. என்ன செஞ்சாரு, காட்டி கொடுத்தாரு. அப்படி காட்டி கொடுக்கறத கூட என்ன செஞ்சாரு, அவங்களுக்கும் என்ன செய்தார் ஆண்டவர், நன்மை செய்வர்களா இருந்தாரு. இஸ்ரவேல் மக்கள் என்ன செஞ்சாங்க, அவர் அநேக நேரம் என்ன செஞ்சாங்க, மறுதளிச்சாங்க. ஆண்டவரை குறித்து அவங்க என்ன செஞ்சாங்க, ஆண்டவரை வந்து முணுமுணுத்தாங்க. ஆண்டவர் செய்த நன்மைகள்லாம் மறந்து போனாங்க. ஆனா கூட ஆண்டவர் என்ன செய்யல, அவங்கள கைவிடாத என்ன செஞ்சாரு, அவங்கள வழிநடத்துறார். அப்பேற்பட்ட அன்பா தேவன் இன்னைக்கு நம்ம கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க என்ன செய்யுங்க, சத்துருக்களை சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் என்ன செய்யுங்க, நன்மை செய்யுங்க. ஏன்னு சொன்னா அது ஆண்டவருடைய குணாதிசயம். யாருக்கெல்லாம் அவர் நன்மை செய்திருக்கிறார், துரோகிகள், பாவிகள். நமக்கு நினைச்சு பாருங்க, நம்ம பாவிகளா இருக்கிறோம், நமக்கே ஆண்டவர் என்ன செய்யறார், அநேக நன்மைகளை செய்திருக்கார். அப்படியே கர்த்தர் அநேக நன்மைகளை நம்ம பெற்றுக்கொள்றோம். ஆனா நினைச்சு பாருங்க, அவர் வந்து நம்ம நம்ம அவருக்கு செய்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் நமக்கு தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னா நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம ஆண்டவர் தந்து பெற்றுக்கொள்ள முடியாது. எப்படி அந்த சாது அந்த திருடனுடைய மனமாற்றத்தை மனம் மாற்றினாரோ அதே போல ஆண்டவருடைய குணாதிசயத்தை பார்க்கிற நீங்களும் நானும் என்ன செய்யணுமா? மனம் மாறணும். நம்மளும் என்ன செய்யக்கூடாது? ஏமாற்றி வாழாதபடிக்கு ஆண்டவருக்கு பிரியமான ஜீவியம் செய்யணும். தொடர்ந்து நம்ம அவருடைய அன்பிலே நிலைத்திருப்போம். அவருடைய அன்பை நம்ம விசுவாசிப்போம் அப்படின்னு விசுவாசிப்போம் அப்படின்னு சொன்னா அவர் சொன்னபடியெல்லாம் நம்ம செய்வோம். அதான் அவர் சொல்றாருல, என்னிலே அன்பா இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நான் சொன்னவைகளை நீங்க என்னுடைய கற்பனையெல்லாம் நீங்க என்ன செய்யுங்க, கை கொள்ளுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்ம அதுக்கு அவர் சொன்னபடி ஒருவர் ஒருவர் நேசிங்க, சத்துருகளை சிநேகிங்க, இந்த மாதிரி நல்ல காரியங்கள்லாம் நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னு சொன்னா அதெல்லாம் ஆண்டவருடைய குணாதிசயங்கள். அவருடைய குணாதிசயங்களை நம்ம பெற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா தான் நம்ம என்ன செய்ய முடியும், அவருடைய பிள்ளைகள் என்று சொல்ல முடியும். நான் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்ல முடியும். நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்றேன் அப்படின்னு சொல்ல முடியும். அப்படியான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்வதற்கு தேவன் பலன் தருவாராக. ஜெபம் செய்வோம். எங்களை அதிக அதிகமாய் நேசித்து எங்களை வழிநடத்துதான பரலோக தந்தையே சுவாமி, இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே பாவிகளாகி எங்கள் மேல் நீர் கிருபையா இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் சாமி. நாங்கள் ஒரு நல்ல உதாரணமுள்ள பிள்ளைகளாக இருக்க ஜீவிக்க நீர் எங்களுக்கு பலன் தாங்க சுவாமி. ஆண்டவரே, மற்றவர்களை குறித்து தவறான காரியங்களை செய்ய சொல்லாதபடிக்கு நாங்கள் எப்போதும் நன்மையான காரியங்களை மற்றவர்களை பற்றி பேசுகிறதான குணாதிசயங்களை கட்டளையிடுங்க சுவாமி. யாருக்கெல்லாம் உதவி தேவைப்படுதோ அவர்களுக்கு மனம் இறங்கி உதவி செய்கிற எண்ணத்தை நீர் எங்களுக்கு தாங்க சுவாமி. தவறான காரியங்களை மற்றவர்களுக்கு தவறான காரியங்களை பரப்பாதபடிக்கு ஆண்டவரே நற்காரியங்களை மற்றவர்களை குறித்து சொல்லத்தக்கதான ஒரு ஞானத்தையும் நீர் எங்களுக்கு கட்டளையிட வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் நாங்கள் உமக்கு பிரியமாய் ஜீவிப்பதற்கு எங்களை ஒப்பு கொடுக்க அதற்காக நாங்கள் ஜெபித்து ஒவ்வொரு நாளும் எங்கள் நாட்களை தொடங்க நீர் கிருபை செய்யுங்க. ஆண்டவருடைய சன்னிதானத்திலே அநேக விண்ணப்பத்தோடு வேண்டுதலோடு கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். தன்னுடைய வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அப்பாயின்மெண்ட் லெட்டருக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. அவருக்கெல்லாம் அவங்களை வேண்டிக் கொண்டிருக்கிற காரியங்கள் ஏற்ற வேளையிலே தேவன் எங்களை செய்வார் என்று சொல்லி உம்முடைய கரத்தில் அடங்கி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. அவருடைய வேண்டுதலெல்லாம் நீங்க நிறைவேற்றி தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். பாவங்கள் குற்றம் குறைகள் எல்லாவற்றையும் ஒரு விசை கூட நீர் மன்னித்து சாமி உடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக எங்களை நீர் மாற்றி அருள வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். நித்திய ஜீவனை பெற்றவர்களாக நீர் வரும்பொழுது உம்மை எதிர்நோக்கி வருகிற அந்த கூட்டத்துல நாங்களும் எங்களால் ஆதாயப்படுத்த மாட்ட மக்களும் ஆண்டவரே உம்மை சந்திக்கிற பெரிய சிலாகியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக தந்தையே. ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.